I'm Doctor Bharathi, as a consult, working as a consultant physician and diabetologist at N G Hospital, Singanallur, Coimbatore. So இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா டயபெட்டிஸ் மெலிட்டஸ், அதாவது சர்க்கரை நோய் இல்லைன்னா நீரிழிவு நோய். ஸோ இதில் நம்ம தினசரி நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்கணும். இதில் நிறைய டவுட்ஸ் பேஷண்ட்ஸ் கிட்ட இருந்து வர்றது காமனாக நான் பார்க்கக்கூடியது ரெண்டு மூணு விஷயங்கள். ஸோ அதில் ரொம்ப காமனாக பேஷண்ட்ஸ்க்கு இருக்கிறது நம்பர் ஒன், இப்போ பேஷண்ட்ஸ்க்கு long term once we start with diabetes அப்படின்னு டயக்னோஸ் பண்ணோம் அப்படின்னாலே will be starting on medications. So அப்போ அந்த மெடிசன்ஸ் போடுற போது பேஷண்ட் லாங் டேர்ம் எடுக்கிறோமே ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமா? ஸோ அது பேஷண்ட்ஸோட கேள்வி. இதுக்கு வந்து என்னென்னா பேஷண்ட்ஸ் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், டயபெட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ், அதாவது சுகர் லெவல் சரியாக லெவலில் வச்சுக்காம இருந்தால் கண்டிப்பாக ஒரு சில உறுப்புகளோட பாதிப்புகள் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கிட்னி, ஹார்ட் அந்த மாதிரி. பட் லாங் டேர்ம் மெடிசின்ஸ் எடுக்கிறதுனால பிரச்சனைகள் வருமான்னு கேட்டால் mostly no. So for example இப்போ பேஷண்ட்ஸ் வந்து ஒரு தடவை டயக்னோசிஸ் பண்ணிட்டாலே அப்போவே நம்ம வந்து எல்லா டாக்டர்ஸுமே நம்ம ஃபஸ்ட்டு இனிஷியேட் வித் நம்ம கிரியாட்டினின் அளவு, அதாவது உப்பு சத்து எப்படி இருக்குது, ஹார்ட்டோட ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குது, மற்ற ஆர்கன்ஸோட டெஸ்டிங்ஸ் நரம்புகள் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் then we'll start with medications for diabetes. So அப்போ பேஷண்ட்ஸ் ஃபாலோ அப்ல இருக்கும்போது கண்ட்ரோல் எவ்வளோ வருதோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெடிசன்ஸ் போட ஆரம்பிப்போம். And also will instruct them ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை ஒன் இயர் ஒன்ஸ் பேஷண்ட்ஸோட ஃபாலோ அப் தகுந்த மாதிரி நம்ம பேஷண்ட்ஸோட கண்டிஷன் தகுந்த மாதிரி அப்போதைக்கு செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கோமார்பிடிட்டிஸ் எல்லாமே நம்ம சூழ்நிலையில கொண்டு வந்து தான் மெடிசன்ஸ் வந்து நம்ம திருப்பி நம்ம கண்டினியூ பண்ணணுமா இல்லை சேஞ்ச் பண்ணணுமாங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ அதனால டெஃபினட்டாக மெடிசன்ஸ் லாங் டேர்ம் எடுக்கிறோமே அப்படிங்கிறதுக்காக பேஷண்ட்ஸ் ரொம்ப பயப்படணும்னு அவசியம் கிடையாது. So number one. Number two, நம்ம இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது என்னன்னா they should have regular follow up and once in two months, at least one and half months once for checking blood sugar levels. அதே மாதிரி three months once we call it as H B A one C. So அந்த level average blood sugar for past two three months எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் செக் பண்ணிட்டு பேஷண்ட்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன்ஸ் டைட்ரேட் பண்ணிக்கலாம். So they need to have regular eye checkups, heart checkups and uh, kidney function test, everything as suggested by their doctors, physicians, they should do accordingly. So இந்த விஷயம். ஸோ நம்பர் டூ பார்த்தீங்கன்னா மேஜர் டவுட் வந்து அவங்களுக்கு, ஸோ இப்போ தான் நம்ம டேப்லெட்ஸ் போட்டுட்டு இருக்கோமே, because certain patients will come with blood sugar level of around four hundred, five hundred. இன்சிடென்ட்டாக நம்ம நிறைய விஷயம் நம்ம பார்ப்போம். ஸோ ஒன்றுமே சிம்டம்ஸ் இருக்காது, திடீர்னு வருவாங்க, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் எதர்ச்சியாக கண்டுபிடிப்போம். So all that will be there. So இப்போ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் லெவலில் வராங்கன்னா will be initiating either on insulin இல்லைன்னா டேப்லெட்ஸ். ஸோ அப்படி போடும்போது they'll come back to normal, near normal levels, like ஒரு டூ ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வருவாங்க. ஸோ ஒன்ஸ் வந்ததுக்கப்புறம் பேஷண்ட்ஸ்க்குரிய மேஜர் டவுட் என்னன்னா, இப்போ தான் நார்மல் ஆயிடுச்சு, இந்த அளவுக்கு நம்ம போட்டிருக்கோம், இப்போ அதுக்கப்புறமா ஓரளவுக்கு நம்ம திருப்பி கண்டினியூ பண்ணிட்டே இருந்தோம்னா திரும்ப ரொம்ப ஹண்ட்ரட் கீழே போயிடுமா, ரொம்ப குறைஞ்சு போயிடுமா, will fall into hypoglycemia அப்படிங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக வரும். பட் டெஃபினெட்லி நோ. என்னன்னா நம்ம டு இனிஷியேட் வித் நம்ம பார்ப்போம் பிளட் சுகருக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத பார்ப்போம். So we'll initiate with certain medicines, எவ்வளோ என்ன தேவை பேஷண்ட்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் we'll try to revise the dosage according to the blood sugar levels. என்னன்னா மெடிசன்ஸோட ஆக்ஷன் என்ன அப்படின்னா, இன்சுலின் நம்ம போடணும். ஸோ இன்சுலின் போடணும் அப்படின்னா என்ன மாதிரி பேஷண்ட் சூஸ் பண்ணணும், இல்லை டேப்லெட்ஸே அவங்களுக்கு போதுமா, அதை பார்ப்போம். So main aim is to make the insulin get secreted from the pancreas and also insulin work பண்ண வைக்கணும். ஸோ இந்த ரெண்டு பர்பஸ்க்காக தான் will give oral hypoglycemics, அதாவது டயபெட்டிஸ்க்குரிய மெடிகேஷன்ஸ். ஸோ ஒன்ஸ் அவங்க வந்து நார்மல் லெவல்ஸ் ரீச் பண்ணிட்டாலும் இந்த ஃபங்க்ஷன் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பேசிக் லெவல் ஆஃப் மெடிசன்ஸ் தேவை. ஸோ அதனால கண்டிப்பாக அவங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு திங்கிங் வேண்டாம். ஸோ அன்லெஸ் அவங்க டாக்டர்ஸ் வந்து குறைச்சிக்கலாம் இல்லை ஸ்டாப் பண்ணிடலாம்னு சொன்னால் ஒழிய நீங்கள் வந்து மெடிசன் ஸ்டாப் பண்ணணும் இல்லை குறைக்கணும் தேவையே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் அதே மெடிசன்ஸ் அப்படியே until the next visit you can continue.